நாம் கூடியிருக்கின்றோம். நம்முடைய உரிமை, இந்த பூமியிலே நாம பிறந்த உரிமை, உண்ண உணவை கட்டிட்டு அதை கோடிக்கணக்காக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வியாபாரிகளுக்கு ஆதரவாக தமிழக அரசும் மற்ற அரசுகளும் செயல்பட்டு வருகிறது. அதற்கு தான் இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா கட்சிகளும் கார்பரேட் கட்சிகளாகிவிட்டது. பல கோடி கொள்ளையடித்து அந்த கொள்ளையை கொண்டு ஐநூறு ஆயிரம் கொடுத்து விட்டு ஓட்டுக்களை வாங்கி நாங்கள் தான் மக்கள் ஆட்சி என்று சொல்கிறார்கள். ஆனா மக்கள் ஆட்சிக்கு மக்களுக்காக நடத்துகிறார்கள். இன்னைக்கு ஒரு ரயில் பயணத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஏ பதினோரு பயண பன்னெண்டு பெட்டிகள் இருந்த ஒரு ரயில் பயணம் எங்க இன்னைக்கு வந்துட்டு ஏழு பெட்டிகள் தான் இருக்கு. மீதி எல்லாம் ஏசி பெட்டிகள் ஆக்கப்பட்டது. எங்கேருந்து கொடுத்து போக முடியும்? கொரோனாவை காரணம் காட்டி மத்திய அரசாங்கம் வயது முதிர்ந்தவர்களுக்கு இலவச ஐம்பது சதவீத சலுகை கட்டணம் இல்லை சொல்லிட்டாங்க. கொரோனா தான் முடிஞ்சு போச்சே, இப்ப மீண்டும் கொண்டு வரல, இல்ல கொண்டு வர மாட்டாங்க. நீ கட்டு, நீ சாவு. இப்படி ஜிஎஸ்டி ஒரு காபி சாப்பிட்டா கூட நம்ம கிட்ட வரி வாங்கக்கூடிய நிலையில இன்னைக்கு ஜிஎஸ்டி ஒரு காபி வாங்கினா கூட ரெண்டாயிரம் ரூபாய் நாலு ரூபாய் ஒரு ஹோட்டலுடைய தன்மைக்கு ஏற்ப இன்னைக்கு சார்ஜ் செய்யப்படுகிறது. சோ மக்களுக்கான ஆட்சிகளா நடக்கின்றது இல்ல. இதை நாம் எதிர்க்க வேண்டிய, இதற்காக நம்ம போராட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. அவர்களுக்கு தேவை என்றால் இன்னைக்கு தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி மதுரை உயர் நீதிமன்றம் எங்கே இருக்கிறது என்றால் நீர்நிலையில தான் இருக்கிறது. திருநெல்வேலி பேருந்து நிலையம் எங்கே இருக்கிறதோ நீர்நிலையில தான் இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பேருந்து நிலையங்களும் இன்னைக்கு நீர்நிலைகள் எல்லாம் நீர்த்து போக செய்து அதிலே தான் கட்டப்பட்டிருக்கிறது. அதிலே கட்டிவிட்டு அந்த இடத்தை சுத்தி மீண்டும் என்ன பண்றாங்க, அங்க நீர்நிலைகள் பத்தி எல்லாம் கவலை இல்லை. அப்போ அவங்க கார்பரேட் கம்பெனிங்க அவங்க அந்த நிலங்களுக்கெல்லாம் அதிக விலை போட்டு வாங்கி குறுகிய விலையில வாங்கி அதிக விலைக்கு விற்பதற்கு அந்த வியாபாரத்தை செய்துட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் நம்ம சென்னையில காஞ்சிபுரத்துல பரந்தூர் விமான நிலையம். யாருக்கே கேட்டாங்க பரந்தூர் விமான நிலையம், நான் சென்னையில இருந்து எப்படி போறது, கன்னியாகுமரியில இருந்து பரந்தூருக்கு எப்படிங்க போவா, அது பெங்களூர் அங்க போய் நம்ம பக்கத்திலேயே இருக்க ஒரு நடு மையத்துல திண்டுக்கல் இல்ல திண்டிவனம் இந்த மாதிரி எல்லாம் புறம்போக்கு நிலங்கள், துத்தி போன நிலங்கள், மேய்க்கால் புறம்போக்கு நிலங்கள், மேய்க்கால் வாய்ப்பு இல்லாத ஒரு நிலங்கள் இருக்கிறது. அங்க கட்டலாமே. கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் நீர்நிலைகள் இருக்கிறது பரந்தூர்ல மட்டும், அந்த விமான நிலையம் கட்டக்கூட ஓடு தளத்துல மட்டும். ஆனா அந்த அதை பத்தி கவலைப்படுறாங்களா? அதெல்லாம் முடியாது, நாங்க பரந்தூர் விமான நிலையம் தான் அமைப்போம், அது எந்த ஆட்சி வந்தாலும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே பாவ ஏழை மக்கள் அந்த தூ நீர்த்து போன நீர்நிலைகள்ல பல ஆண்டு காலமாக ஐம்பது ஆண்டு காலமாக குடியிருந்து குழந்தைகளும் குட்டிகளுமாக இருக்கும்போது இங்கே நீங்க இருக்கக்கூடாது, நாங்கெல்லாம் நீர்நிலையை காப்பாத்துறோம், மக்களுக்காக தண்ணி கொடுக்கணும், அதனால நீங்க எல்லாம் காலி பண்ணுங்கன்னு சொல்லி தூக்கி அடிக்கிறாங்க.
ஒரு பெண் உரிமை இயக்கத்திற்காக ஒரு வழக்கு நடத்தினவன் என்ற முறையில சொல்ற, பாவம் அந்த குடும்பத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் அந்த குடும்பமும் அந்த சமுதாயமும் தெரியும். ஏன்னா இங்கே இருந்து கொண்டு போயிட்டு, அதாவது ஏப்ரல் மாதத்துல போட்டா கூட பிள்ளைங்களை எதுவுமே அங்க பள்ளிக்கூடத்தை சேர்க்கலாம். ஆனா கொண்டு வந்து இங்க நடு இதுல, அதான் ஆகஸ்ட் மாதத்துல எல்லாத்தையும் காலி பண்ணி தூக்கி போட்டாக்கா கண்ணகி நகருக்கு தூக்கி அமிச்சாங்க. போய் எப்படி வாழ்றதுன்னு தெரியல. ஏன்னா தொழில் பூ வித்தது, தொழில் செய்ததெல்லாம் இந்த கம்பெனிங்கெல்லாம் இங்க, இவங்களுக்கெல்லாம் அங்க போனா வேலை யார் கொடுப்பா, எப்படி வாழ்றது, இதை பத்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க அப்படியே மாறிதான் ஆகணும்னு சொல்லி எல்லாரும் இரவோடு இரவாக எதை பத்தியும் கவலைப்படாம எல்லாம் புடுங்கி தள்ளி வீட்டை விட்டு தள்ளி விட்டாங்க. சரி, அங்கதான் போய் வாழ்றோம். கண்ணகி நகர்ல நீங்க பிரம்மாண்டமா ஒரு அரண்மனைகளை கட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த லட்சத்தை போனா கஞ்சா விற்கிறவங்க கூட கஞ்சா விற்கிட்டு இருக்கான். புள்ள படிக்க எங்க போறான்? படிக்க போறதில்ல. என் பெற்றோர்கள் ஐயோ என் புள்ள போய் கெட்டு போயிட்டானே, இங்க வாழ்ந்ததால நல்லா போனா வாழ வச்சுப்போமே அழுகுறக்கூடிய நிலையில இருக்கு. அந்த பாத்ரூமை கட்டி கொடுத்துருக்கீங்க, பாத்ரூம்ல எல்லாம் ஓட்ட தண்ணியும் உடச்சலமா இருக்கு. அதுக்கு ஒரு வழக்கு நீதிமன்றங்கள் அதுக்கு கால இஷ்டத்துக்கு காலம் போக்கல. காவல்துறையை என்ன செய்றீங்க, அதிகாரியை என்ன செய்றீங்க, இவ்வளவுதான் கேள்வி. எது மேலேயே எவனையும் தூக்குல போடல, எந்த அதிகாரியும் தூக்குல போடல, எந்த அதிகாரியும் வீட்டுக்கு அனுப்பல. இப்படி ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமையில இருக்க ஒவ்வொரு கட்சியும் காப்பாற்றணும். ஆனா கட்சிகள் இன்னைக்கு என்ன பண்றாங்க, புலி கட்சி, சிறுத்தை கட்சி, யானை கட்சி, இப்படி பேருங்களை வச்சுட்டு கொடியில பே படத்தை போட்டுட்டு யாருக்கு நடத்துவாங்க இவங்க கட்சிகளை? புலிகளுக்கோ சிறுத்தைகளுக்கோ இல்ல யானைகளுக்கோ நடத்த போறாங்க? யாரெல்லாம் மக்கள்னு வச்சுக்கிட்டு இருக்காங்களா? தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. சோ மக்கள் என்ற பெயர்ல இந்த மக்களுக்காக நடத்த வேண்டும் என்கின்ற சீரிய நோக்கத்துடன் தான் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆகட்டும், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி ஆகட்டும், இந்த மக்களுக்கான போராட்டங்களை எடுத்துக்கொண்டு வருகிறது. கனிம வளம் கொள்ளை அடிக்குது கொள்ளை அடிக்குதுன்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட மேல புகார் கொடுத்தாக்கா அந்த புகாரை கொடுத்த அந்த கொள்ளை அடிக்கிறவங்க கொடுத்து அவனை விட்டா லாரி ஏற்றி கொள்றது. கேட்டாக்கா அது ஆக்சிடென்ட், காவல்துறை பதிவு செய்யுது. என்ன என்ன நடக்கிறது? ஒரு சீரான நிர்வாகம் நடக்கிறதா? இல்ல, ஓட்டுக்காக ஒரு ஏமாற்று வித்தை தான் நடக்குது. ஒரு ஓட்டுக்காக நீட்டுக்கு ஆ நீட்டை ஒழிச்சிருவேன், அவர் செங்கல்ல காட்டுறது. நீட்டை கொண்டு வந்ததே நீங்க கூட்டணியில இருக்கும் போது தானே, எப்படி ஒழிக்க முடியும்? அங்க கூட்டணியில இருக்கும் போது நீங்க ஒழிச்சிருந்தா சரி. இன்னைக்கு தொகுதி சீரமைப்பு அதுல சில கட்சிகளை மட்டும்தான் கூப்பிட்டு இருந்தாங்க, அதுக்காக தான் வழக்கு போட்டோம். தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் வழக்கு போட்டோம். Sakthivel ஐயா தான் அதுல அப்பியர் ஆனாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் அதை அனுமதிச்சுது. அதுக்கப்புறம் வாங்க வாங்க நீங்களும் கலந்துக்கோங்க. நாங்க அங்க போனாக்கா அங்க வெறும் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அனைத்து கட்சி கூட்டன்ற பேர்ல அர்ச்சனை நடக்குது. முதலமைச்சர் அவர்களே வாழ்க, துணை முதலமைச்சர் அவர்களே வாழ்க, இதுதான் நடக்குது. இதுக்கு அனைத்து கட்சி கூட்டம். தொகுதி சீரமைப்பு, தொகுதி சீரமைப்புல அரசியல் சட்ட அரசியல் சாசனத்தில் உள்ள சட்டத்தை மாத்தாம நடக்குமா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரகாரம் தொகுதிகள் வரையறுக்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ நம்ம தொகுதி நிச்சயம் குறையதான் செய்யும், யூபியில ஏறதான் செய்யும். குஜராத்ல பிறந்து வளர்ந்த மோடி அவர்கள் ஏன் போய் வாரணாசியில தேர்தல் நிற்கிறாரு? ஏன்னா அங்கதான் எண்பது எம்பி தொகுதி இருக்கு. அந்த எம்பி எம்பி தொகுதிகள் அத்தனை எம்பிக்களும் அவருக்கு ஆதரவு கொடுத்தாதான் பிரதம மந்திரி ஆக முடியும். ஒரே ஒரு ஆள் ஏன் இதே பிஜேபி கூட தான் இன்னைக்கு அண்ணாமலை அண்ணாமலை சுத்திக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை பிரதம மந்திரியாக்க நிக்க சொல்லுங்க பார்க்கலாம், ஆதரவு கொடுக்கலாம். பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா வெறும் குடியமர்ப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்கால போன ஸ்ரீலங்கால பார்க்கும்போது தமிழர்கள் வாழும் பகுதியில ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா இலங்கை மக்களை கொண்டு வந்து அங்க குடியமர்த்துறாங்க. நாளைக்கு அது தமிழக மக்கள் உரிமையை கொண்ட கேட்கக்கூடாது என்பதற்காக. அது போலதான் இப்போ வட இந்தியர்கள் இங்கே ஆண்டு கொண்டு வருகிறார்கள். வட இந்தியர் உள்ள வந்துட்டாங்க இங்க. அவங்களெல்லாம் சுரண்டி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் முதலாளிகள். காலையில இருந்து அவன் ராத்திரி வரைக்கும் வேலை செய்யறாங்க. உங்க ஆளுங்க வந்து தமிழர்கள் வேலை செய்ய மாட்டாங்க. அவன் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், ஒரு மனித வளம் அவ்வளவுதானே. ஆனா அவன் சுரண்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாவம், அங்க ஏழ்மையா வச்சிருக்குன்னா அவங்களுக்கு வாழ தெரியல, இங்க வர்றாங்க. அதை கொண்டு இவங்க இங்க என்ன பண்றாங்க, ஒரு ரயில்வே துறை பாருங்க, எல்லா டிடியும் சரி எல்லா டிக்கெட் கொடுக்குறவங்களும் வட இந்தியர்கள் ஆயிட்டாங்க கொண்டிருக்கிறார். தமிழை காப்பாற்றப்பட வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற உச்சதமான ஒரு தமிழை கொண்டு வந்து இங்கே நடைமுறைப்படுத்துங்கள். ஒரு அலுவலகம் அப்படின்னு சொல்றதுக்கு கூட இல்லாம ஆபீஸ்ன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கீங்க உங்க பேர் பலகையில. இதுவே வெட்கக்கேடு. இதற்காக தான் மக்களுக்கான மக்கள் ஆட்சி ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த நோக்கத்துல அரசாங்கங்கள் செய்யவில்லை என்றால் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியும் சரி, தேசிய மக்கள் சக்தி கட்சியும் சரி, இது போன்ற அநீதிகளுக்கு வாய்ப்பளிக்காமல் மக்களுக்கான ஆட்சி, ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒரு ஏழை மக்களும் இங்கே வாழ உரிமை உண்டு. அரசியல் சாசனத்தில் எழுதப்பட்ட உரிமைகள் அனைத்தும் கிடைக்கப்பட வேண்டும். தனி மனித உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒரு போராட்ட களங்களை பல்வேறு விதங்களில் எடுத்துக்கிட்டு வரோம். இது பணபலம் படைத்த கட்சிகள் அல்ல. பணபலம் படைத்த கட்சிகள்லாம் இன்னைக்கு எல்லாம் ஒரு நூறு கார்ல இங்க வந்து நிறுத்துருவாங்க, ஒரு நூறு போலீஸ் வந்து நிற்கும். சாதாரண மக்களுக்கான மக்களால இருந்து மக்களோடே இருந்து மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த கட்சிகள் மக்களுக்கான செயல்பாட்டை கொண்டு பயணித்து வருகிறது. இதற்கு மக்களாகிய நீங்கள் இந்த கையெழுத்து இயக்கம் மூலம் அனைவருக்கும் வீட்டுக்குள் வாழும் உரிமை இருக்கிறது என்பதை நிலைநிறுத்த இப்படி கையெழுத்து இயக்கங்களை தமிழகம் முழுக்க ஏற்படுத்த இன்று முதல் துவக்கமாக அம்பத்தூர்ல கொரட்டூர் ஏரி, அம்பத்தூர் ஏரி என்கின்ற பேர்ல இன்னைக்கு வியாபார கார்பரேட் பின்னால் வரக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்காக அதை மீட்டெடுத்து அங்கே வாழும் குடிமக்களை அப்புறப்படுத்தியதை கண்டித்தோம், அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். இந்த கையெழுத்து இயக்கம் இங்கே இருந்து துவங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.